வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி வந்து கத்திரிக்காய் சுட்டு பிசைகிறது எப்படின்னு பார்ப்போங்க. இதை கத்திரிக்காய் பஜ்ஜின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு ஊரில் எப்படி சொல்லுவாங்க தெரியல. அதுக்கு தேவையான பக்கம் இந்த மாதிரி பெருசாக பெரிய கத்திரிக்காவாக எடுத்துக்கணுங்க. பெரிய கத்திரிக்காய், சின்ன வெங்காயம் கொஞ்சம், பெரிய வெங்காயம், ஒரே ஒரு தக்காளி. தக்காளி வந்து ஆப்ஷன் வேணுன்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா விட்டுலாங்க. வ பச்சை மிளகா நாலு, வர மிளகா, உப்பு, தேங்காய் பூ வேணுங்க கொஞ்சம், புளி கரைச்சல். புளி வந்து எலுமிச்சப்பழம் அளவுக்கு ஒன்றரை பெரிய எலுமிச்சப்பழம் சைஸ்க்கு ஒன்று ஊற வச்சு வச்சுருக்கேங்க. இப்போ புளி வந்து நல்லா கெட்டியாக கரைக்கணுங்க. அப்புறம் உப்புங்க. கத்திரிக்காவை வந்து எண்ணெய் தடவி சுட்டு க சுடணுங்க அடுப்பில். அது எப்படின்னு காமிக்கிறேங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி எண்ணெய் தடவி அடுப்பில் வச்சு இப்படி நல்லா சு சுருட்டி சுற்றி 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 காமிச்சு நல்லா கருகிய காய் கருக காமிக்கணுங்க. இங்கே பாருங்கள், இப்படி திருப்பி திருப்பி போட்டு பாருங்கள், இப்படி சுட்டுட்டே இருக்குது பாருங்கள். க கருப்பாகுதுங்களா? இந்த மாதிரி எந்த பக்கம் பக்கம் கத்திரி கத்திரிக்காய் வந்து கருப்பாகிற வரைக்கும் இப்படி இப்படின்னு பெரட்டிகிட்டே இருக்கணுங்க ஃபுல்லு. அப்போ தான் அது உள்ளார இருக்கிற கத்திரிக்காயில் வெந்து போகுங்க. பாருங்கப்பா, இப்போ பாருங்கள் நல்லா வெந்துடுச்சிங்களா? இப்போ பாருங்கள், தோல் கூட பாருங்கள் நல்லா வந்து எல்லா பக்கமும் வந்துடுச்சிங்களா? இப்போ இதை வந்து உடனே தண்ணியில் போட்டு வச்சுருங்க. அப்போ தான் கருகாது, ஒரு மாதிரி இருக்கும். தண்ணியில் போட்டு வச்சிட்டிங்கன்னா கொஞ்ச நேரம் அப்படியே இதாகிடுச்சுன்னா அந்த மேலே இருக்க தோல் வெந்துடும். இந்த அடுப்புலேயே இந்த தோல் இது பண்ண பண்ணவே வெந்து போயிடும் கத்திரிக்காய். இது சுட் கத்திரிக்காய் சுடுறப்ப கையை பார்த்து யூஸ் பண்ணுங்க, சுட்டுக்காதீங்க தயவு செஞ்சு. ஆனால் இப்படி செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா செம டேஸ்ட்டாக இருக்குங்க. ஆ பாருங்கப்பா, சுட்டு கத்திரிக்காய் சுட்டு பிசைஞ்சு தோல் உரிச்சிட்டேங்க. தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பண்ணிட்டேங்க. பாருங்கள், வெங்காயம் அஞ்சிட்டேன். இப்போ மேக்ஸிமம் சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. பெரிய வெங்காயம் போட்டிங்கன்னா இனிப்பாக இருக்கும். அதனால் சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயமும் நான் கலந்துக்கிட்டேன். பச்சை மிளகா, கொத்தமல்லி தழை எல்லாம் அரிஞ்சு வச்சு வச்சுட்டேங்க. புளி தண்ணி வந்து எப்போதுமே கொஞ்சம் கெட்டியாக பேச இது பண்ணுங்கள். கெட்டியாக இருக்கணும், தண்ணியாட்டம் வச்சிடாதீங்க. ஏன்னா ஒரு கொதி மட்டும்தான் விட போகிறோம். ஆமாம், அதனால் தண்ணியாட்டம் வேணால், கெட்டியாக தான் வேணும். ஓ எங்கள் பக்கம் வந்து இதை வந்து கத்திரிக்காய் பஜ்ஜின்னு சொல்லுவோம். ஒவ்வொருத்தரும் என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல. இதை வந்து மிக்சியில் கீது போட்டுறாதீங்க, கையிலே பிசையுங்க. அதே போல் சுட்டு பிசைஞ்சால் ஒரு டேஸ்ட் இருக்குங்க. ஒவ்வொருத்தர் வந்து அப்படியே சுடு தண்ணியில் போட்டு வேக வச்சு அப்புறமேல் தோல் உரிச்சி செய்வாங்க. அது கொஞ்சம் வளவலன்னு இருக்கும். பாருங்கப்பா, இப்போ புளியிலேயே இந்த கத்திரிக்காய் போட்டு வச்சுக்கா, அதுலேயே உப்பு போட்டு கரைக்கணும். பாருங்கள், இப்படி பொழந்து பார்த்துட்டு உள்ளார ஏதாவது பூச்சி கீச்சு புழு ஏதாவது இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு இப்போ நல்லா இப்படி பிசையணுங்க. நல்லா நல்லா இறுக்கி பிசையணுங்க. மிக்சியில் கீது போட்டுறாதீங்க. மிக்சியில் போட்டிங்கன்னா வளவள இருக்க அந்த விதையோடு சாப்பிட்றப்ப தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், இப்படி கடைஞ்சி கரைச்சி வச்சு வச்சுட்டேங்க புளியை. புளி இதில் வந்து புளி புளி கத்திரிக்காய் உப்பு மட்டும் போட்டு இப்படி நல்லா கையிலேயே பிசைஞ்சு வச்சுருக்காங்க. இப்போ வந்து கடுகு போடுறாங்க. கடுகு பொரிஞ்ச உடனே கடலப்பருப்பு உளுத்தம் கடலப்பருப்பு மட்டும் போட்டாங்க.
கடலப்பருப்பு சவுந்துன்னு பச்சை மிளகா வர மிளகா அஞ்சு போட்டுறாங்க. நம்ம ஏன் பச்சை மிளகா எண்ணெயிலே போட்டுறோம்னா அப்போ தான் இதுலையே காரத்தில் இந்த எண்ணெயிலே காரம் இறங்குங்க. நம்ம இது வந்து அவ்வளோ கொதிக்க வைக்க போகிறது இல்லைங்களா, அதனால் நம்ம இதில் போட்டோம்னா தான் எண்ணெய் அப்படியே பாருங்கள் பச்சை மிளகாலாம் நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். அதுக்கோசரம் இதிலே இதிலே காரெல்லாம் இறங்கிடுங்க. அடுத்தது வெங்காயம் போட்டு தக்காளி போட்டு உப்பு மஞ்சத்தூள் மட்டும் போட்டு ஒரு நல்லா வணக்கணுங்க. பச்சை மிளகா வணங்கினோடனே பாருங்கள் வெங்காயம் தக்காளி கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டு இது நல்லா வணக்கணுங்க. பாருங்கள் வெங்காயம் நல்லா வெங்காயம் வணங்கிடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம அந்த கரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா கத்திரிக்காய், அதை ஊற்றிட்டு ஒரே ஒரு கொதி தாங்க. இப்போ பாருங்கள் ஒரு கொதி வந்துடுச்சுங்களா. பாருங்கள் ஒரு கொதி அப்படியே பபிள்ஸ் வருதுங்களா. இப்போ வந்து கொத்தமல்லி தழை ஆப்ஷன் இருந்தால் போடுங்க, இல்லாட்டினா விட்ருங்க. ஆனால் தேங்காய் போடுங்க, தேங்காய் போட்டால் தான் நல்லா இருக்குங்க. பாருங்கள் ரெடி ஆயிடுச்சுங்க. இது ஒரு கிளறு கிளறிட்டு அவ்வளோதாங்க.